ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விதான் பரிஷத். விதான் பரிஷத் அப்படின்னா சட்ட மேலவை. எக்ஸாமில் விதான் பரிஷத் அப்படின்னா என்னன்னு கூட கேட்கலாம். விதான் பரிஷத் அப்படின்னா சட்ட மேலவை, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலத்தில் இருக்க இரண்டு அவையில் ஒன்று சட்ட பேரவை, இன்னொன்று சட்ட மேலவை. அதில் நம்ம ஃபஸ்ட்டு சட்ட மேலவை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சட்ட மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான அவை. சட்ட மேலவைங்கிறது ஒரு நிரந்தரமான அவை. அதை கலைக்கவும் முடியாது, அதை கலைக்கவும் முடியாது. சட்ட மேலவை நிரந்தரமான அவை, கலைக்க முடியாது. சட்ட மேலவை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து 171. 171வது ஆர்டிக்கல் வந்து சட்ட மேலவை பற்றி சொல்லுது. மாநிலங்களில் தான் சட்ட மேலவை இருக்கும். ஆனால் எல்லா மாநிலங்கள்லையும் அந்த சட்ட மேலவை இருக்கான்னு கேட்டால் கிடையாது. தற்போது வரையும் இந்தியாவில் ஒரு 6 மாநிலத்தில் மட்டும்தான் சட்ட மேலவை இருக்குது. அது என்னென்ன மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜம்மு காஷ்மீர்லையும் இருந்துச்சு, அது 2019 ஆக்ட் படி தூக்கிட்டாங்க. இப்போது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, பீகாரில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. குரூப் 4 லெவல் வரையும் பார்த்தா போதும். அடுத்து குரூப் 1 லெவல் வரையும் பார்க்கணும் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மேலவையில் 100 உறுப்பினர்கள் இருக்காங்க. பீகாரில் 75 பேரும், கர்நாடகாவில் 75 பேரும், மகாராஷ்டிராவில் 78 பேரும், தெலுங்கானாவில் 40 பேரும், ஆந்திர பிரதேசத்தில் 58 பேரும் இருப்பாங்க. நான் ஏன் இந்த சட்ட மேலவை உறுப்பினர் எண்ணிக்கைலாம் சொல்கிறேன் அப்படின்னா, குரூப் 1 லெவல் வரையும் இது கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போது ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் 2014 படி ஆந்திராவில் இருக்க சட்ட மேலவையில் இருக்க உறுப்பினர்களோட எண்ணிக்கையை 50லேருந்து 58ஆக இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆந்திரா மறுசீரமைப்பு சட்டம் 2014இல் 50லேருந்து 58ஆக மேலவையோட உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்திருக்காங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்ஸ், எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருந்து இன்னும் நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். சரி, அடுத்து இந்த உறுப்பினரோட எண்ணிக்கையெல்லாம் எப்படி இருக்கணும், எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தோம்னா, சட்ட மேலவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து அம்மாநிலத்திற்க சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 3ல் 1 பங்கு மிகாமல் இருக்கணும். 3ல் 1 பங்கு மிகாமல் இருக்கணும். குறைந்தபட்ச எண்ணிக்கை 40க்கும் குறையாமல் இருக்கணும். இது முக்கியமான ஒன்று, 40க்கும் குறையாமல் இருக்கணும். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கூட ஒரு தடவை கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, 40க்கு குறையாமல் இருக்கணும். அடுத்து சட்ட மேலவை உறுப்பினரோட பதவி காலம் தான் என்னங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா 6 வருஷம். 6 வருஷம் கொண்ட சட்ட மேலவை. சட்டப்பேரவை வந்து 5 வருஷம் கொண்டது தான், சட்ட மேலவை 6 வருஷம். இந்த அவையில் 2 ஆண்டிற்கு 3ல் ஒருத்தவன் வெளியே போய்கிட்டே இருப்பான். 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பதவி விலகுவார்கள்.
இவர்கள் மீண்டும் சட்டமேலவையின் உறுப்பினராக கூட தேர்ந்தெடுக்கப்படலாம். எப்படி அப்படின்னா, இப்போ 3 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு நபர் வெளியே போவார், அடுத்த நபர் பின்னாடியே வந்து ஜாயின் பண்ணுவார், இல்லை அவராக கூட வந்து ஜாயின் பண்ணலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 வருஷம் 3ல் ஒரு பங்கு ரொட்டேட் ஆகிட்டே இருப்பாங்க, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை. அடுத்து சட்டமேலவை உறுப்பினர்களின் தகுதி தான் என்னங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்திய குடிமகனாக இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும், 30 வயசு நிரம்பியவராக இருக்கணும். அடுத்து சட்டப்பேரவை அல்லது பாராளுமன்றம் அல்லது வேறு மாநில சட்டமன்றங்களின் உறுப்பினராக இருக்கவே கூடாது. வேறு எங்கேயும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. பாராளுமன்றம் அவ்வப்போது நிர்ணயிக்கும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து சட்டமேலவை உறுப்பினர் ஆகிறதுக்கான தகுதி. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக அந்த 30 வயசு இதை பார்த்துக்கங்க, இந்திய குடிமகனாக இருக்கணும். அடுத்து சட்ட மேலவையில் இருக்க தலைவரை யார் தாங்க தேர்ந்தெடுப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, சட்ட மேலவையில் இருக்க தலைவரும் சரி துணைத் தலைவரும் சரி சட்ட மேலவை உறுப்பினர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. தேர்ந்தெடுக்கப்படுகிறது யாரால? சட்ட மேலவை உறுப்பினர்களாலேயே தலைவரும் துணைத் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். முக்கியமான ஒன்று பார்த்துக்கோங்க. சரி, சட்ட மேலவை உறுப்பினர் ஆகிறதுக்கான தகுதிகள் சொல்லிட்டீங்க, அவங்க இருக்கக்கூடிய காலம் சொல்லிட்டீங்க, எத்தனை பேர் வரும் இருக்கணும்னு கூட சொல்லிட்டீங்க. அந்த அத்தனை பேரும் யார் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சட்டமேலவை உறுப்பினர்களை விகிதாச்சார பிரதிநிதித்துவப்படி தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். 6ல் 5 பங்கு உறுப்பினர்களை மறைமுக தேர்தல் மூலியமும் 6ல் 1 பங்கு ஆளுநர் மூலியமா நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. இது முக்கியமான ஒன்று, பார்த்துக்கோங்க. அது எப்படி திமிங்கலம் அப்படின்னு பார்த்தோம்னா, 3ல் 1 பங்கு உறுப்பினர்களை உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் 3ல் 1 பங்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே திருப்பி 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இது முக்கியமான ஒன்று. 3ல் 1 வந்துட்டாலே உள்ளாட்சி சட்டப்பேரவை ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளாட்சி சட்டப்பேரவை 3ல் 1. அடுத்து 12ல் 1, 12ல் 1 பங்கு பட்டதாரிகளாலும் ஆசிரியர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். 12 நாளே பட்டதாரியும் ஆசிரியரும் வந்துடணும், பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. 6ல் 1 பங்கு உறுப்பினரை மட்டும்தான் ஆளுநர் நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க கலையில் இருக்கலாம், இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கலாம், அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கலாம், சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் இவற்றில் சிறந்து விளங்குபவர்களை மட்டும்தான் ஆளுநர் நேரடியாக நியமனம் செய்கிறார். 6ல் 1 பங்கு ஆளுநர், 6 ஆளுநர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அவை நடக்குது, அதில் ஒரு வாக்கெடுப்பு நடக்குது, ஈக்குவலாக ஓட்டு போடுறாங்க அப்படின்னா சரத்து 189 படி, சரத்து 189 ஆர்டிக்கல் படி சட்ட மேலவையோட தலைவர் அந்த ஓட்டை செலுத்தலாம். இந்த ஓட்டு பேர் முடிவு வாக்கு, முடிவு வாக்குன்னு சொல்லுவாங்க, காஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவி, அதாவது காஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா மேட்ச் ட்ரா ஆச்சு அப்படின்னா சூப்பர் ஓவர் வைக்க மனம் இல்லாமல் அம்பையரே இறங்கி எந்த டீமுக்கு வேணால் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்குது. சிக்ஸ் அடித்து ஜெயிச்சும் கொடுத்துருவாரு. இது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக சொல்கிறேன். அடுத்து சரத்து 169. இது சட்டமேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம் பற்றி கூறுது. இப்போ ஒரு சட்டமேலவை உருவாக்கணும் அப்படின்னாலும் நீக்கணும் அப்படின்னாலும் சரத்து 169 பயன்படுது. இப்போ நமக்கு பிடிக்கல, சட்டமேலவை தூக்கணும், இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆர்டிக்கல் 169 யூஸ் பண்ணி சட்டப்பேரவையில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டமேலவையை உருவாக்கவோ நீக்கவோ பாராளுமன்றத்தில் கேட்கணும். பாராளுமன்றத்தை கேட்டுக்கொண்டால் பாராளுமன்றம் ஏற்றும் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் மூலியமாக இது நீக்கவோ அல்லது உருவாக்கவோ படும். எல்லாத்துக்கும் பாராளுமன்றம் தான் பேஸ், பார்த்துக்கங்க, முக்கியமான ஒன்று. சரி, அந்த சட்டமேலவை விட்டு இருக்க ஒரு அதிகாரத்தில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா சாதாரண மசோதாக்களை அறிமுகப்படுத்தலாம். அடுத்து சட்டப்பேரவையால் இயற்றப்பட்ட பண மசோதாவிற்கு இந்த அவை ஒப்புதல் அளிக்குது. அடுத்து மூணாவதா இந்த அவையால் சட்டப்பேரவையில் ஏற்பட்ட பண மசோதாவை 14 நாள் வரைக்கும், மற்ற சாதாரண மசோதாவை 4 மாதங்கள் வரைக்கும் தாமதப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆளுநரால் பிரகடனப்படுத்தப்படும் அவசரகால சட்டங்களுக்கு மேலவை ஒப்புதல் அளிக்கும். மேலவை ஒப்புதல் அளிக்கும். முருகேசா, தமிழ்நாட்டில் சட்ட மேலவை இருக்கா இல்லையா? அந்த மாதிரி தான் கேள்வி. வாங்க போகலாம். தமிழ்நாட்டு சட்ட மேலவை, தமிழ்நாடு சட்ட மேலவை இதை பற்றி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். 1861ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு இந்திய கவுன்சில் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றது. அந்த சட்டத்துப்படி சட்ட மேலவை ஒன்று உருவாக்கப்படுது. அந்த உருவாக்கப்பட்ட சட்ட மேலவைக்கு என்ன அதிகாரம் அப்படின்னா ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கும் அவையாக மட்டுமே அந்த சட்ட மேலவை செயல்பட்டது. இது முக்கியமான ஒன்று. அடுத்து தமிழ்நாட்டில் சட்ட மேலவை அப்படிங்கிறது 1921லேருந்து 1937 வரைக்கும் ஒரு வகை சட்டமன்றம் மட்டும்தான் இருந்துச்சு. அது சட்ட மேலவை மட்டும்தான், சட்டப்பேரவை அப்போ கிடையாது. சட்ட மேலவை மட்டும்தான் இருந்துச்சு, சட்டப்பேரவை கிடையாது. ஆனால் 1935 சட்டப்படி, 1935 சட்டப்படி 1937 ரெண்டாவை சட்டமன்றமாக மாற்றுறாங்க. அது 1 ஏப்ரல் 1937 சென்னை சட்டமன்றம் இரண்டாவை சட்டமன்றமாக மாற்றப்பட்டது. இது முக்கியமான ஒன்று. ஆனால் இப்போது நம்மகிட்ட சட்டமேலவை கிடையாது. ஏன் அப்படின்னா 1986ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்டமேலவை நீக்க மசோதாவின் மூலம் 1986 நவம்பர் 1 முதல் 1986 நவம்பர் 1 முதல் நீக்கப்பட்டது சட்ட மேலவை. சாரி, அங்கே சட்ட மேலவை வரணும். நான் சிங்கிள் ஆளாக இருந்து எடிட் பண்ணுறதுனால அந்த இடத்துல சட்டப்பேரவைன்னு வந்துருச்சு. அந்த இடத்துல சட்ட மேலவைன்னு மாற்றிக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ்நாட்டில் 1986 சட்ட மேலவை நீக்கப்படும் போது அதோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா 63. அதோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை 63. இது முக்கியமான ஒன்று, பார்த்துக்கங்க. இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தரேன். 2010 கலைஞர் ஆட்சியில் 78 உறுப்பினர்கள் கொண்ட திரும்ப சட்ட மேலவையை கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை சட்டப்பேரவையில் ஏற்றுறாங்க. ஆனால் இந்த சட்டம் திருப்பி ஜெயலலிதா ஆட்சி 2011 நீக்கப்படுது. இதை பாருங்களேன், தமிழக சட்ட மேலவை தலைவர்களின் வரிசை. இது குரூப் 2 லெவல்லையோ குரூப் 1 லெவல்லையோ பொறுத்துக்களை கேட்டு அதுக்கு பதிலும் கேட்கலாம். ஸோ தமிழக சட்டமேலவை தலைவர்களின் வரிசை இது முக்கியமான ஒன்று, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீ பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரி, இவர் 1920 to 25 வரை இருக்கார். எல்டி சுவாமி கண்ணுப்பிள்ளை 25 to 25, Rathinaswamy 25 to 26 இருக்கார். அடுத்து நரசிம்மராஜு 26 to 30 வரை இருக்கார். பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, நோட் எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்து ராமச்சந்திர ரெட்டி 30லேருந்து 37 வரை இருப்பார். ராமராவ் 37லேருந்து 45 வரை இருப்பார். ராமகிருஷ்ணராஜு 46லேருந்து 52 வரை இருப்பார். செரியன் 52லேருந்து 64 வரை இருப்பார். சிபி மாணிக்கவேலு நாயக்கர் 64லேருந்து 70 வரையும் இருப்பார். அடுத்து சிபி சிற்றரசு 70லேருந்து 76 வரை இருப்பார். ம.பொ சிவஞானம் ஐயா அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒன்று, 76லேருந்து 86 வரை இருப்பாங்க. ஐயா ம.பொ.சி அவர்கள் தலைவராக இருக்க பொழுது தான் நம்ம சட்ட மேலவையை தூக்கியிருப்பாங்க 1986. அப்போது இருந்த சிஎம் யார்? 1986 இருந்த சிஎம் யார் அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காய்ஸ், நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு பெரும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்ன வீடியோ வேணும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எதிர்கால அரசு அதிகாரிகளுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.